அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வர முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். பருப்பு, தக்காளி, துவரம் பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோம். தக்காளி ஒரு 2, அடுத்து பார்த்திங்கன்னா உரிச்ச பூண்டு. சரி, வீட்டில் பலா கொட்டை ஒரு 10 கொட்டை இருந்தால் அந்த கொட்டையும் உரித்து போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக வேக வச்சிடலாம். தண்ணி இவ்வளோ போதுங்க. 2 இல்லை 3 விசில் வேக விட்டு க்ளீனாக எடுத்துடலாம். இப்போது முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். Drumstick sambar special today. Okay, பருப்பு 3 விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்கள் பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறாங்க. அந்த முருங்கைக்காய் சாம்பாருக்கு அப்படியே முள்ளங்கி கொஞ்சம் போட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஒரு முள்ளங்கி எடுத்துருக்கோம். இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த முள்ளங்கி வந்து நம்ம சாம்பாரை கழுவி போடலாம். சூப்பராக இலசு அருமையானதை போட போகிறோம். இப்போ
முருங்கைக்காய் சாம்பார் பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறோம். முருங்கை வந்து பச்சை பசேல்னு சூப்பராக அருமையாக இருக்குது. கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பருப்பு, தக்காளி, பூண்டு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோங்க. இது வந்து புளி வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து ஒரு 5-6 பீஸ் எடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி தான். கொத்தமல்லி, உப்பு, கடுகு கலப்பு, கருவேப்பிலை, வீட்டு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன், மஞ்சள் கொஞ்சம் எடுத்துருக்கோம். இடிச்ச பூண்டு, வெங்காயம், இவ்வளோ தாங்க. இப்போ சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த முருங்கைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தி அது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அது உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. பலவிதமான நன்மைகளுக்கு இந்த முருங்கைக்காய் ரொம்ப நல்லது. இது என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சாம்பார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இங்கே கேஸ் பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஓகேங்களா? கடுகு போட்டுடலாம். போயிட்டோம். நம்ம உப்பையும் இதிலே போட்டுடலாங்க. உப்பையும் இதிலே போட்டு வெங்காயம் ஃப்ரை ஆகும். ஓகேங்களா? உப்பு கூட போடும்போது வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். அதனால உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம கொத்தமல்லி கூட சேர்த்து போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு அப்படியே க்ளீனாக வந்து நல்லா கலக்கி விட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். முள்ளங்கி போட்டுடலாம். அது கூட பார்த்து முருங்கைக்காய் போட்டுடலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அப்படியே நல்லா கலக்கி விடுங்க. இது கூட மிளகாய் தூள் போட்டுடலாங்க. மிளகாய்த்தூள் போட்டு இதையும் அப்படியே நல்லா க்ளீனாக கலரிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இதை ஊற்றிக்கலாங்க. அதாவது பருப்பு வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் செய்யும்போது நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றுவோம். ஆனால் இப்போ நம்ம அப்படி செய்யலை. குக்கரில் கூட ஒரு விசில் வேக வைக்க போகிறோம். ஒரு விசில் மேலே வேக வைக்கல. ஏன்னா ஒரு விசிலுக்கு மேலே போட்டிங்கன்னா காய் இருந்தால் 2 விசில் விட்டு ஓகே தான். முருங்கை வந்து 2 விசில் விட்டுனா முருங்கை வந்து பீஸ் பீஸாக போய்டும். எடுத்து சாப்பிட்றது ரொம்ப டிஸ்டர்ப் கஷ்டமாக இருக்கும். அதனால் புளி இப்போ சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா டிக்காக நம்ம க்ளீனாக வந்து நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுருக்குங்க. இப்போ இதை போட்டுடலாம். ஓகேங்களா? இதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம்.
அது தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி தேவையான ஊற்றிட்டோம். ஓகேங்களா? குக்கர் மூடி போட்டு ஒரே விசிலுங்க. இந்த குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக ஒரு செக் பண்ணுறங்க. நம்ம குக்கரில் போடாமல் பாத்திரம் செய்யும்போது புளி வந்து லாஸ்ட்டாக ஊற்றுவோம். இது வந்து புளி ஃபஸ்ட்டே தான் ஊற்றிடலாம். ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் க்ளீனாக வெந்துடும். அப்படியே அரைக்கலாம். சூப்பர் ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. வந்து பருப்பு வேக வச்ச குக்கரில் வந்து சாம்பார் ரெடி பண்ணுறோம். ஒரே விசில் வந்தால் எடுத்துடலாம். ஓகேங்களா? முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி. வந்து சாம்பார் எடுத்துடலாம். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. முள்ளங்கி சாம்பார் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டிக்காக அப்புறம் நல்லா க்ளீனாக வெந்திருக்கு. முருங்காய் முள்ளங்கி சூப்பராக வெந்திருக்கு. இவ்வளோ தான், அப்படியே சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதை போல் முள்ளங்கி கிடச்சுன்னா ஃப்ரெஷ்ஷான சூப்பரான முள்ளங்கி கிடச்சா
Received 30.
நீங்களும் ஒரு சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைய கிடைக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே.